வணக்கம், seetha's pages. நம்ம வியாழன் வெள்ளி பிக் பாஸ் பற்றி நான் பேசலை, ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன். மார்னிங் டாஸ்க்காக வந்து ஒரு கேட்டிருந்தாங்க, ரெண்டு செட்டையும் கேட்டிருந்தாங்க. அது ஃபைனல் எயிட்டுக்கிட்ட என்ன கேட்டாங்க, யார் டிசர்விங் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த எட்டு பேர் வந்திருக்காங்க இல்லையா, அதில் யார் உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டாங்க. வெளியிலேருந்து புதுசாக வந்த எட்டு பேர்கிட்ட என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதிலிருந்து யார் ரெண்டு பேர் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டாங்க. அனாவசியமாக ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்காகவே கேட்ட ஒரு கேள்வி தான் இது. ஸோ இதுதான், இதுக்கு வந்து ஒரு ஒருத்தர் பதிலும் ஒரு ஒருத்தரை ட்ரிகர் பண்ண வச்சுது. ஏற்கனவே அந்த வன்மத்தோடு வந்து தான் அவங்க கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க, அதையே வந்து எலாபரேட் பண்ணாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சௌந்தர்யாவை வந்து எல்லாருமே டார்கெட் பண்ணாங்க, பிஆர்னு சொல்லிட்டு எல்லாருமே டார்கெட் பண்ணாங்க. அதுக்கப்புறமாவும் பார்த்திங்கன்னா வர்ஷினி அண்ட் சாச்சனா வந்து ரொம்ப டார்கெட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது அவங்கள. எப்போ அவங்க ஏற்கனவே ரொம்ப உடஞ்சி போய்ட்றாங்க சௌந்தர்யா. அதனால் என்னை கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அவர் வந்து பிக் பாஸ் ரியலி ஒண்டர்ஃபுல்லாக கொடுத்தாரு. ஆக்சுவலாக அட்வைஸ் கொடுக்க ஆரம்பித்தார். என்ன எதனால் உங்களுக்குன்னா இந்த மாதிரிலாம் என்ன சொல்கிறாங்க, எத்தனை பேர் சொன்னாங்கன்னா நாலு பேர் அப்படின்றாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, உங்களை வந்து ஓட்டு போட்டு எவ்வளோ மக்கள் உங்களை உள்ளே வச்சுருக்குறாங்க, இந்த நாலு பேர் வந்து ஒரு ட்ராப்ஸ் மாதிரி, அது ஒரு பெரிய கடல் மாதிரி உங்களுக்கு வெளியில் சப்போர்ட் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த நாலு பேர் சொன்னதை வச்சுக்கிட்டு எதுக்காக இந்த மாதிரி இடிஞ்சு போகணும் அப்படின்றாரு. அவங்களுக்கு ரொம்ப நல்லா அவங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப அழகாக சொன்னார். ஸோ அவங்களுக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது. அதனால் அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாகவே வெளியில் போயிட்டாங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே பண்ணிட்டு தான் இருக்காங்க. வர்ஷினி பார்த்திங்கன்னா அவங்க கூடயே தான் இருக்காங்க, சௌந்தர்யா கூடயே இருக்காங்க. ஆனால் சௌந்தர்யாவையும் போட்டு தான் கொடுக்குறாங்க, ஜாக்கையும் போட்டு தான் கொடுக்குறாங்க. அதுக்கும் மேலே பார்த்திங்கன்னா தீபக்கை வந்து அவங்க ரொம்ப டார்கெட் பண்ணிகிட்ருக்காங்க. அவர் வந்து முத்துவை மட்டும் நீங்கள் எக்ஸ்போ எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க, ஏன் இவரை எக்ஸ்போஸ் பண்ணுறதில்ல, ஏன் பயமா அவங்களுக்கெல்லாம், நான் எக்ஸ்போஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிகிட்ருக்காங்க அவங்க. என்ன அவர் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதையே தான் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, அடிக்கடி அது மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க அவங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன நடந்ததுன்னா, மெயின்லி வந்து இந்த டூ டேஸ் டான்ஸ் தான் ஒரு ஒருத்தருக்கும் கொடுக்கப்பட்டதில் டான்ஸு. டான்ஸ் வந்து நான் உண்மையாக சொல்லணுன்னா விஷால் ரொம்ப நல்லா ஆடினார், ஆர்னவ் நல்லா ஆடினார், அருண் ரொம்ப நல்லா ஆடினார், இவர் தீபக் வந்து அப்படியே கேரக்டராகவே தான் இருந்தார், ரொம்ப நல்லா ஆடினார். அப்புறமா ரவி அவரால் முடிஞ்ச அளவு ஆடினார். பெண்களில் பார்த்திங்கன்னா எனக்கு பர்சனலி சௌந்தர்யா ரொம்ப பிடிச்சது, ரொம்ப நல்லா பண்ணாங்க. சுனிதாலாம் ஏற்கனவே டான்சஸ் தான், அதனால் அவங்கள பற்றி சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். பவித்ரா கூட அவங்களால முடிஞ்சது பண்ணாங்க, ஜாக்கும் அவங்களால முடிஞ்சது பண்ணாங்க. பட் வந்து சாச்சனா வந்து ஒரு நல்ல சான்ஸை ஸ்பாயில் பண்ணிட்டாங்கன்னு தான் நான் சொல்வேன். ஸோ மற்ற எல்லாருமே ரொம்ப நல்லா தான் பண்ணாங்க. இது வேறு வேறு கட்டங்களில் வந்தது. பட் அது கேரக்டரோடவே வாழ்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நான் தீபக் சொல்லுவேன். தீபக் வந்து அந்த மாதிரி பேசிய சில இடங்களில் சிக்கல் கூட மாட்டிக்கிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அருண் வந்து அதே மாதிரி கேரக்டர்லேயே இருந்தார். அவங்க பின்னால் அவங்க வர்ஷினி அப்செட் ஆகி போகும்போது கூட அழுதுட்டு போகும்போது பின்னாலேயே கிட்டாரை வாசிச்சுக்கிட்டு அந்த கேரக்டராகவே தான் போனார். அங்கே போய் அவங்கள நல்லா சிரிக்க வச்சு நல்லா பண்ணார். அது அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதில் கேரக்டராக வாழ்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா அருண் ரொம்ப நல்லா பண்ணார். முத்து கூட அவரால் முடிஞ்சது நல்லா பண்ணார். டான்ஸும் நல்லா பண்ணார், ப்ளஸ் கேரக்டராக தான் ட்ரை பண்ணார். இது வந்து ஒரு முட்டை பிரச்சனை ஒன்று ஆரம்பிச்சுது. அதாவது ஜாக் வந்து ஆம்லெட் போட்டுட்ருக்கும்போது சௌந்தர்யாவும் வர்ஷினியும் வராங்க. சௌந்தர்யா நான் போடுறேன் அப்படின்றாங்க. அப்போ ஜாக் சொல்கிறாங்க, இல்லை நான் போடுறேன்னு. இவங்க ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணோன்னே சரி உனக்கு மட்டும் நீ போட்டுக்கோ, மீதி பேருக்கு நான் போடுறேன்றாங்க. அது இவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. என்ன நீ மட்டும்தான் சமையல் தெரிஞ்சவங்களா, பெரிய சமையல்காரியா நீ, எனக்கெல்லாம் போட தெரியாதா அப்படின்னா அவங்க சொன்னாங்க, இல்லை ப்ரொவிஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது அதனால தான் அப்படின்னாங்க. அப்படின்னு சொன்னதுக்கும் இவங்க என்ன சொல்கிறாங்க, முட்டை தானே போடுற, பதினாறு முட்டை தானே, அதில் என்ன ப்ரொவிஷன், கணக்கு தானே அப்படின்றாங்க. அது அவங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. நீ போய் கிச்சன் இன்சார்ஜ் கிட்ட பேசிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் இவங்க ஒரே முணுமுணுத்துட்டே போகிறாங்க. அந்த முணுமுணுப்பு தான் இப்போ ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. முன்னாலேயே இருந்தது, இப்போ ரொம்பவே ஜாஸ்தியாக. முன்னால் ஒரு சின்ன கமெண்ட்டோடு நிற்கும், அது பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருந்தது. பட் இப்போ வந்து ரொம்ப முணு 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 முணுன்னு தான் பேசிகிட்டு இருக்காங்க. இது அப்படியே பேசிகிட்டே தான் போகிறாங்க. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க. எல்லார்கிட்டையும் போய் சொல்லி இது ஒரு பெரிய இஷ்யூவாக இழுத்துட்டு போகிறாங்க. ரயான் வந்து இவங்க ரெண்டு பேர் சண்டையும் போதும் நிறுத்துங்கன்னு நிறுத்திடுறாரு. ஆனால் உண்மையிலேயே இவர் உட்காந்து ரவி உட்காந்து அனலைஸ் பண்ணுறாரு. ரவி சொல்கிறாரு, நிறுத்துறாரு இல்லை, அவர் வந்து யார் பக்கமாவது ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருக்கணும் இல்லை அப்படின்றாரு. அதுவும் உண்மைதான். அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஆமாம் இதனால தான் நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போயிருக்கோம். அந்த மாதிரி அவர் சொல்லாத நீங்கள் ரெண்டு பேரும் சால்வ் பண்ணீங்க பண்ணீங்கன்ற மாதிரியே சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா அவரும் வந்து என்ன பண்ணிட்டாரு, குக்கி குக்கிங் இன்சார்ஜ்னு இன்னொருத்தரை வச்சிடுறோன்ட்டு வச்சுட்டாரு. இவர் வந்து கிச்சன் இன்சார்ஜ், அவர் குக்கிங் இன்சார்ஜுன்ற மாதிரி இன்னொருத்தரை தனக்கு கீழே விஷால பிரித்து கொடுத்தாரு. ஸோ இது வந்து போயிட்டே தான் இருந்தது, அந்த பிரச்சனைகள் போயிட்டே இருந்தது. அதுக்கு நடுவில் இவருக்கும் ரயானுக்கும் சாச்சனாக்கும் கூட ஒரு பிரச்சனை வந்தது. அதுவுமே கொஞ்சம் இழுத்துட்டு தான் போச்சு. அது என்னென்னா, அவங்க ஏதோ பிளேட்டை கழுவாமல் கவுண்டர்லேயே வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. குக்கிங் கவுண்டர்லேயே வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். அவர் வந்து ஒரு கூப்பிடுறாரு, உள்ளே வந்து கழுவுங்கன்னு. அவர் டெல் அவங்க வெளியில் கார்டனில் இருக்காங்க, இவங்க உள்ளேருந்து கத்துறாரு வாங்கன்னு. அப்போ அவங்க வந்து வரேன் வரேன்னு சொல்கிறாங்க, வரவே இல்லை. அப்போ அவர் சொல்கிறாரு, காலையில் ஒரு தடவை சொன்னேன், மத்தியானம் ஒரு தடவை சொன்னேன், சாயங்காலம் ஆயிடுச்சு, இன்னும் இதே பதிலை சொல்கிறீங்களே அப்படின்னு. அப்போ போயிட்டார். அப்புறம் அவங்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ சத்தமாக இந்த மாதிரி பே கோவமாக பேசுனது எனக்கு பிடிக்கலன்னு. அப்புறம் அவர் சொல்கிறார், இல்லை தூரக்க இருக்கீங்க, நான் சத்தமாக தானே கூப்பிட முடியும் அப்படின்னு. அப்புறம் அவங்களும் தன்னை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இல்லை அவங்க வந்து சிக்கன் ராவாக கழுவிட்டு இருந்தாங்க, அது ஒரு மாதிரி இருந்தது எனக்கு, அதனால தான் நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொல்லியிருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லையன்றாரு. ஆனாலும் அவங்க திருப்பியும் என்ன சொல்கிறாங்க, ஆனால் நீ இவ்வளோ இப்படி பேசியிருக்கக்கூடாது, சத்தமாக பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு திருப்பியும் ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு வம்பு பண்ணணுன்னே வம்பு பண்ணுற மாதிரி தான் இருந்தது அவங்க பேசுனது. இது வந்து ஒரு சின்ன மேட்ரு தான் இது. ஆனால் வந்து இது இந்த இடத்துல நான் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா ஜாக்குக்கு வந்து இதே மாதிரி ஒரு இது நடந்தது. ஆரம்பத்தில் வந்தபோது வந்து இதுலேயே அவங்க சிங்க்லேயே வந்து அவங்க வாயை கழுவி எச்சு துப்பிட்டாங்க சிங்கில் அப்படின்னு சொல்லிட்டு I think தீபக் ஏதோ சொல்லிட்டாருன்ற ஒரு இஷ்யூ வந்தது. அப்போ கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, சார் எல்லாருமே ராயல் ஃபேமிலியில் வளர்ந்து பிறந்து வளர்க்கலை வளரல, எனக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கெல்லாம் ஆள் இல்லை, எனக்கு தெரியாமல் தான் நான் பண்ணேன், பட் அவர் சொன்னபோது நான் புரிஞ்சுக்கிட்டேன், அது நான் திருப்பி ரிப்பீட் பண்ண மாட்டேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப அப்போ பிடிச்சிருந்தது. அது ரொம்ப உண்மை. இது எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சு வளர்க்குறது கிடையாது. நிறைய வீட்டுங்களில் வந்து குழந்தைங்களை இதெல்லாம் சொல்லிக் கொடுத்து வளர்க்கணுன்றது கூட தெரியாமல் வளர்கிற குழந்தைங்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் அந்த குழந்தைகளுமே ஒரு கட்டத்தில் யாரையாவது ஏதாவது ஒரு நல்ல பழக்கங்கள் பார்க்கும் பொழுது அதை கவனித்து அவங்க எடுத்துக்கணுன்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அது வந்து அது மாதிரி எடுத்துக்கிட்டால் தான் வாழ்க்கையில் மேம்பட முடியும். அது வந்து இவங்க உடனே எடுத்துக்கிட்டாங்க. ஜாக் வந்து அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நான் இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், மாற்றிக்கிறேன்னாங்க. ஆனால் சாச்சனா வந்து இது தப்புன்றதே அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் ஆர்கியூ தான் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர சாப்பிட்ட உடனே தட்டை கழுவணுன்ற ஒரு ஹேபிட் வந்து ஒரு நல்ல ஹேபிட்ன்றதே அவங்களுக்கு புரியல. வேணும்னே பண்ணுறாங்களான்னு கூட எனக்கு தெரியல. வேணும்னே ஒரு பிரச்சனையே இருக்கணும், தான் லைம் லைட்டில் இருக்கணுன்றதுக்காக பண்ணுறாங்களான்னு கூட எனக்கு புரியல. அது அருண் வந்து காயெல்லாம் கட் பண்ணி கொடுக்கறதுக்கு வராரு. அப்போ ஜாக் வேணான்னு தான் சொல்கிறாங்க, ஆனாலும் வராரு. அப்போ வர்ஷினியும் சாச்சனாவும் வராங்க. உடனே வர்ஷினி வந்து கேட்குறாங்க, ஏ இவங்கெல்லாம் க கட் பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் குக்கிங் டீமில் இல்லையே அப்படின்னு. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, இல்லை ஹெல்ப் பண்ணுறாரு, அவங்க குக்கிங் இன்சார்ஜ்கிட்ட கேட்டுட்டு தான் வந்து பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அருண், நான் அதுக்கு தான் அருண் சொல்கிறேன், வேணாம் நீங்கள் போங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க அவங்க. ஆனால் வர்ஷினி உடனே எடுத்துக்கிட்டாங்க. இதை எடுத்துக்கிட்டு நேராக போயிட்டாங்க. போய் சௌந்தர்யாவை மட்டும் விடமாட்டேன்னு சொன்னாங்க, இப்போ வந்து அருணை விட்டுருக்காங்க அப்படின்ன உடனே அவரும் ரவியும் அதை நம்பிட்டார். கேட்குறாரு, ஒரு வேளை குக்கிங் இன்சார்ஜ்கிட்ட கேட்டு பண்ணியிருப்பாங்களான்னு. குக்கிங் இன்சார்ஜ்கிட்ட கேட்டிருந்தா கூட அவங்கள விடல இல்லை, இப்போ விடுறாங்கல்ல அப்படின்னு தான் இவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ சாச்சனா என்ன பண்ணுறாங்கன்னா, தக்காளி தொக்கு பண்ணணும்னு கேட்குறாங்க. ஜாக் வேணான்னு சொல்கிறாங்க. பாவம் பார்த்து சரின்னு சொல்கிறாங்க. Cooking incharge plus kitchen incharge எல்லாருமே கேட்டு சரின்னு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் ஜாக்லின் என்ன சொல்கிறாங்க, நீ போய் சௌந்தர்யாவை கேட்டுக்கோ, சௌந்தர்யா தான் அப்போது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம், அப்போ உனக்கு மட்டும் கொடுத்தா சரியாக வராது, நீ போய் கேட்டுக்கோ அப்படின்றாங்க. ஸோ அவங்க போய் சௌந்தர்யாவையும் கேட்டுட்டு வந்து தான் பண்ணுறாங்க. அப்போ இந்த பேச்சு ஓடிட்டு இருக்கும்போது ஜாக்னு வரும்போது ஜாக்கு கிட்ட கேட்கும்போது ஜாக் சொல்கிறாங்க, இது வந்து அங்கேயும் ஜாக் சொல்லிட்டு தான் வராங்க, சாச்சனா வந்து பண்ணுறா, இது எனக்கு உடன்பாடு கிடையாது, நீங்கள் தான் ஒத்துக்கிறீங்க, நான் இதுக்கு ஒத்துக்கலை.
நாளைக்கு ரேஷனிங்கில் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நான் நிற்க மாட்டேன், இது உங்களுடைய டெசிஷன், நீங்கள் தான் நிற்கணும், நான் இப்போவும் நான் இதை அப்ரூவ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. வர்ஷினி வந்து திருப்பி ட்ரை பண்ணுறாங்க இங்கே. அப்போ இவங்க ஜாக்லின் வந்தவுடனே அவர் ரவி கேட்கும்போது அவங்க க்ளீனாக எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இவர் வந்து அருண் வந்து ஹெல்பிங் தான் வந்தார், இவங்க வந்து cooking cooking incharge kitchen incharge கேட்டுட்டு தான் பண்ணுறாங்க அப்படி நல்லா சொன்ன உடனே தீபக் என்ன பண்ணுறாரு, அவருடைய கேரக்டர்லேயே இருந்துகிட்ருக்காரு. அவர் அதே மாதிரி பேசுகிறாரு. அதனால அதே மாதிரி அந்த மாதிரி குட்டி குட்டி வேர்ட்ஸில் பேசுகிற மாதிரி பேசிட்டு அவர் வந்து தப்பான தப்பான இடத்துல த தப்பாக வந்து சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ கமெண்ட் பண்ணிட்டாரு. அது அவங்களுக்கு வர்ஷினிக்கு பயங்கரமாக ஹர்ட் ஆகிடுச்சு. பர்ஃபார்ம் பண்ணவே என்னை விட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழறாங்க. அழுதுட்டு அப்போ சொல்கிறாங்க, தீபக்கை பற்றி திருப்பி ஆரம்பிக்கிறாங்க, யாருமே எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேன்றீங்க, நான் எக்ஸ்போஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரே சத்தம் போட்டுட்ருக்காங்க. அப்போ தீபக் வந்து ஒரு கட்டத்தில் அவரே வராரு. என்னம்மா நான் சொன்னது தானம்மா பிரச்சனை, இருமா வரேன் நானுன்னு சொல்லிட்டு பேசி எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள சமாதானப்படுத்துகிறாரு. தீபக் கிட்ட இருக்கிற ஒரு நல்ல ஹேபிட் அது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் விடுறது கிடையாது, வளர விடுறது இல்லை. அப்போவே போய் அவங்கக்கிட்ட நேராக பேசி சமாதானமாக பேசி புரிய வச்சிடுறாரு. அதுதான் அவருடைய ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரயான் வந்து ட்ரை பண்ணுறாரு, ஜாக்கும் இவங்களும் சௌந்தர்யாவும் நீங்கள் வந்து இதே மாதிரி இருந்தால் எப்படி அப்படின்னு. ஜாக் சொல்கிறாங்க, நான் என்னடா பண்ணுறது, ஒரு ஃப்ரெண்டாக இருந்தேன் முதல்ல, அவங்க ரொம்ப வருத்தமாக இருந்தாங்க, அழுதுட்டு இருந்தாங்கன்றதுக்காக நான் போய் ஃப்ரெண்டானேன். அதுக்கப்புறமா அவங்களுக்கு வேறு யார் யாரோ ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க, ஓகே நான் அதனால் ஒன்றுமே சொல்லலை. ஆனால் அவன் வந்து என்னை ஏதாவது பேசிக்கிட்டே தான் இருக்கா, அது ரொம்ப டர்ட்டியாக இருக்குடா, எனக்கு முடியல அப்படின்னு. அப்போ இவர் சொல்கிறாரு, அதுக்கு தான் நீங்கள் ரெண்டு பேரும் பேசி சால்வ் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு. பட் என்ன என்னை பொறுத்தவரையிலையும் ஜாக் கிட்ட வந்து ஒன்றும் இல்லைன்ற மாதிரி பேசினால் கூட அவங்களுக்கு ஜாக் மேலே ஏதோ ஒன்று இருந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் அவங்க என்ன தான் பேசினா கூட இதுக்கு ஒரு சொல்யூஷன் வரும்னு நான் நினைக்கல. இதுலேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மைண்ட் கேம்னு சொல்கிறது நானுமே சொல்லிகிட்டு இருந்தேன், பிக் பிரதர் மாதிரி ஒரு மைண்ட் கேம் தான் இது, ஆனால் இது மாதிரி ஹேண்டில் பண்ணவே இல்லை அப்படின்னு தான் நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். பட் இது வந்து நம்ம கண்டஸ்டன்ஸுக்கும் புரியணும், ஹோஸ்ட்டுக்கும் புரியணும், இதை நடத்துகிறவங்களுக்கும் புரியணும். அப்போ தான் அந்த ஆங்கிளில் கொண்டு போக முடியும். பட் அதை தான் இந்த சீசனில் ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்றது நான் ரொம்ப ஃபர்மாக நம்புகிறேன். ஏன்னா இப்போ விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா போக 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 அவர் மைண்ட் கேம் மைண்ட் கேம்னு சொல்லி நிஜமாலுமே இது ஒரு பெரிய மைண்ட் கேமாக தான் கொண்டு வந்திருக்காரு அப்படின்றது நான் ரொம்ப நம்புறேன். இப்போ இதுவே ஒரு உதாரணம் தான். எப்போவுமே எல்லா சீசன்லேயுமே வருவாங்க தான், வெளியிலேருந்து இருக்கிறத சொல்லுவாங்க பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து பயங்கர டார்கெட் பண்ணி பயங்கரமாக ட்ரை பண்ணுறாங்கன்றது நமக்கே தெரியுது. ரவிலாம் வந்த நாள்லேருந்து ஃப்ரைடே வரைக்குமே அவர் வந்து இதே தான் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ சாட்டர்டே என்னாச்சுன்னா, சாட்டர்டே வந்து எல்லாரையும் கேட்குறாரு, கண்டஸ்டன்ஸ் எல்லாம் அவங்க வந்தது எப்படி இருக்குது, இவங்க வந்தது எப்படி இருக்குது எல்லாம் கேட்டுட்ருக்காரு. நாங்கள் சுனிதா வந்து இந்த பிஆரை பற்றி ரைஸ் பண்ணாங்க.
அவங்க சொன்னாங்க, இந்த பிஆர் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது சார் இது. அதாவது ஒரு க கண்டஸ்டன்ஸுக்கு ஒன்றுமே இல்லாதவங்க கூட வந்து ரொம்ப நாள் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் வந்து விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாருன்னா, இல்லைம்மா இது சினிமாவை கூட நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்க முடியும். ஒரு நல்ல சினிமாவை எடுத்திருப்போம், அதுக்கு வந்து நீங்கள் பயங்கரமாக பிஆர் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ பிஆர் பண்ணி எடுத்தால் கூட சில சமயங்களில் அது வந்து ரீச் ஆகாமல் போயிடுது. பிஆர் பண்ணுறதுனாலேயே வந்து ஒரு படம் ஓடிடாது அப்படின்றது தான் அவர் சொல்கிறாரு. ஆனால் பட் இவங்களும் ஒத்துக்கிறாங்க. சரி ஓகே சார், நீங்கள் சொல்கிறது ஒத்துக்கிறேன் நான், பிஆர்னாலேயே ஓடிட முடியாது, அவங்க ஏதோ பர்ஃபார்ம் பண்ணால் தான் இத்தனை நாள் வர முடியும் அப்படின்றத கூட நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இன்னொரு கேள்வி இருக்குது, இதை நீங்கள் ஒளிபரப்புவீங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் ஒருத்தரை வந்து ப்ரமோட் பண்ணிக்கோங்க, ஓகே பிஆர் வச்சு ப்ரமோட் பண்ணிக்கோங்க, அது கூட பரவாயில்ல. பட் வந்து மற்றவங்கள வந்து நெகட்டிவாக சொல்கிறதோ நெகட்டிவாக போட்டு காட்டுறதோ அவங்களுக்கு வர ஓட்டிங்கை தடைப்படுது இல்லையா, அது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. பட் அதுக்குமே அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்த புதுசில் என்னையும் அப்படி தான் பண்ணாங்க, ஆனால் நம்ம வந்து அதெல்லாம் பார்த்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, நம்ம வந்து நம்முடைய இலக்கை நோக்கி நம்ம பாட்டுக்கு ஹார்ட் ஒர்க் கொடுத்துட்டே இருந்தோம்னா நம்ம வந்துடுவோம், அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. பட் எனக்குமே அதில் வந்து ரொம்ப உடன்பாடு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். அதாவது ஒருத்தர் பிஆர் வந்து பண்ணிக்கிறது தப்பு கிடையாது, அவங்கள ப்ரமோட் பண்ணிக்கிறது தப்பு கிடையாது, மற்றவங்கள வந்து இறக்கி காட்டுறது வந்து நிச்சயமாக பாதிக்கும் ஓட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி செகண்ட் வந்து இவங்க வந்து சொல்கிறது பெரிய பிஆர் கிடையாது, சௌந்தர்யா சொல்கிறது எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பிஆர் தான், இவங்க ஒன்றும் புதுசாக பண்ணலை, அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்ற ஒன்று தான். இந்த பிஆர்ன்றது வந்து அவருடைய ஃப்ரெண்டுங்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்காங்க, அவங்க வந்து இவங்களை பற்றி நல்லா போடுறாங்க. இது கொஞ்சம் அவங்க இந்த டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ் நல்லா இருக்கிறதுனால அவங்க வந்து கொஞ்சம் மற்றவங்கள பற்றியும் தப்பாக போட்டிருக்காங்க, அதுதான் இங்கே பிரச்சனை மட்டுமே தவிர ஓட்டிங்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ஸ் வந்து போட்டு ஓட்டு போட்டு யாரையும் நிச்சயமாக ஜெயிச்சு வைக்க முடியாதுன்றது நல்லா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் பெய்டு பிஆர் டீம்னு ஒன்று இருக்குது. அது வந்து நான் சொல்லலை, இதை நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கேன். நான் நான் நேராக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல, ஆனால் இதை சொல்கிறது நான் கேட்டிருக்கேன். ஈவன் யுவன் சங்கர் ராஜாவே சொல்லியிருக்காரு, பாட்டுகள் வந்து ஹிட் ஆகிறத பற்றி பேசும்போது நீங்கள் ரிலீஸ் பண்ணுறது இல்லையா அந்த மாதிரின்னு கேட்கும்போது ஒரு இன்டர்வியூவில் அவர் சொல்லியிருந்தார், எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை, ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணுறாங்க உடனே ஒன் மில்லியன் பார்த்துட்டாங்கன்னுலாம் சொல்கிறாங்க, அது வந்து பெரிய பிஆர் ஒர்க் இருக்குது, அது பின்னால் பெய்ட் பிஆர் இருக்குது, அதனால் நான் அதுக்குள்ளே போக விரும்பலை, அதனால் நான் அதை பண்ணுறது இல்லைன்னு அவர் சொன்னதை நான் கேட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பெய்டு பிஆர் இருக்குது, அது வந்து இங்கே இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்றது தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா எவ்வளோ மக்கள் வந்து இதை ரொம்ப அவ்வளோ பேர் பார்க்குறாங்க, அவ்வளோ பேர் ஓட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே அது ஒரு ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். அதை நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லாரையும் கேட்டுக்கிட்டு இருந்தார் இவர், எப்படி ஹேண்டில் பண்ணாங்க இந்த எட்டு பேர் அப்படின்றதுலாம். அதில் அருண் தான் ரொம்ப அழகாக சொன்னார். அருண் சொன்னார், நம்ம வீட்டுக்கு வர சொந்தக்காரங்க மாதிரி வ ஃபஸ்ட்டு வரும்போது அப்படியே ஆசையாக வந்து ஹக் பண்ணி ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணாங்க சார். அடுத்தது ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே விருந்தாளி மாதிரியே தான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தரை பற்றி ஒருத்தர் ஒருத்தர் அலிகேஷன் அப்படின்னு பயங்கரமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது நான் என்ன பண்ணிட்டேன்னா ஐ கான்டாக்டே வச்சுக்கல சார், அதனால் நான் பாட்டுக்கு போனேன். போனால் கூட விட மாட்டாங்க, இங்கே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு அதெல்லாம் பண்ணுவாங்க. அது தப்பிச்சுட்டு வர்றதே பெரிய விஷயமா இருந்ததுன்னாரு. உண்மையிலேயே அவர் அதை தான் பண்ணார், அவங்கக்கிட்ட ரொம்ப உட்காரவே இல்லை. அதே மாதிரி முத்து சொன்னார், ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருந்தது, ஒர்க் ஷாப் மாதிரி இருந்ததுன்னு. முத்துவுமே என்ன பண்ணுவாருன்னா, அவர் ரவிக்கிட்ட போய் உட்காந்துக்கிறாரு. ரவி எல்லாத்தையும் போட்டு கொட்டுறாரு, கேட்டுக்கிறாரு. டக்குன்னு எங்கே எழுந்துக்கணுமோ அங்கே எழுந்து போயிடுவார். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்க போகிறாங்கன்னும் போது அவர் எழுந்து போயிடுறாரு. அதுதான் பண்ணிகிட்டு இருந்தார். தீபக்கும் அப்படி தான் உட்காந்து கேட்பார், டக்குன்னு எழுந்து போயிடுவார். அவரும் எதுலேயுமே மிங்கிள் ஆகலை. இதில் மாட்டினது ஜாக்கை வந்து வரும்பொழுதே சுனிதா வந்து பயங்கரமாக பண்ணாங்க. அவங்க ஜாக்கும் சொன்னாங்க, எனக்கு நல்லா தெரியும் சார் இவங்க பயங்கரமாக பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தது தான், நான் ஒன்றுமே பண்ணல, ஓகே ஓகேன்னு கேட்டுக்கிட்டேன் அவ்வளோதான், அதனால் நான் எதுக்குமே அஜிடேட் ஆகலை அப்படின்னு சொன்னார். அது சௌந்தர்யா சொன்னாங்க, மலை மேலே நடந்து போய் சேர்ற டைமில் வந்து அப்படியே இந்த எட்டு பேரும் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருந்தது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஜாக் சொன்னாங்க, இது வந்து இவங்க இப்போ வந்ததுனால எங்கள் பாண்டு இன்னும் கொஞ்சம் உள்ளே இருந்த எட்டு பேருடைய பாண்டு இன்க்ரீஸ் ஆகிடுச்சின்னு சொன்னார். அதே மாதிரி விஷால் சொன்னார், இவங்க வரத்துக்கு முன்னாடியே நாங்கள் போட்டு வச்சுட்டோம் சார், இவங்க வந்து உடைப்பாங்க, ஆனால் நம்ம எதுக்கும் கலங்கக்கூடாது அப்படின்னு வச்சுருந்தோம் சார் அப்படின்னு. உண்மையிலேயே வந்து இந்த இடத்துல ரொம்ப அடிபட்டு கலங்கி போனது இது இவர் இவருமே சொல்கிறாரு, விஜய் சேதுபதி சொல்கிறாரு, இவ்வளோ ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்ன்றதுனால அவங்க வந்து அசைச்சு பார்க்கறதுக்கு வந்து என்ன வேணால் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. இது பண்ணுறதுக்காக தான் அமைச்சிருக்காங்கன்றதும் தெரியுது நமக்கு. ஸோ இதில் வந்து டிஸ்டர்ப் ஆகுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சௌந்தர்யா ரொம்ப டிஸ்டர்ப் ஆனாங்க, விஷால் ரொம்ப டிஸ்டர்ப் ஆனார். பட்டு விஷாலை வந்து அருண் தான் நல்லா கன்சோல் பண்ணி கொண்டு வந்தார். சரி என்ன வேணால் இருக்கட்டும், தப்பாக கூட இருக்கட்டும், இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது, நீ பேசாமல் எழுந்து அடுத்த வேலையை பாரு, இந்த ஒன் வீக் நல்லா ஓடு அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப நல்லா எடுத்துகிட்ருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து நல்ல என்டர்டெய்னர்னு சொல்லுவாங்க, நம்ம அந்த என்டர்டெயின்மெண்ட்டே பார்க்காம போயிட்டோம். பட் இப்போ வந்து அவர் தர்ஷா குப்தா அண்டு சாச்சனாவை வச்சுக்கிட்டு அவர் வந்து நல்ல நல்ல ஜாலியாக ஒரே காமெடியாக பண்ணிகிட்ருக்காங்க அவங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் நாங்கள் எதிர்பார்த்தது விஷால்கிட்ட, இப்படி தான் நம்ம எதிர்பார்த்தது, அது நடக்காமல் போயிடுச்சு. பட் வந்து இவர் வந்து அருண், நான் முன்னையும் சொல்லியிருக்கேன், அவர் ஜென்டில்மேன் அவர் அப்படின்னு. அவருடைய பிஹேவியர் வித் கேர்ள்ஸ் எல்லாம் ரொம்ப டீசெண்டாக இருந்தது. பெரியவங்க, அதாவது மற்ற கண்டஸ்டன்ட்ஸ் கிட்ட கூட அவமரியாதையாக அவர் பேசவே இல்லை.
ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக தான் எப்போவுமே பேசுகிறாரு. அது ஒரு ப்ராட்டப்னு ஒன்று இருக்குது, ப்ளஸ் இன்பானும் இருக்குது. இவருக்கு பேசிக்கலி அந்த மாதிரி பண்ண வரல. அது என்ன ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறதுனால சில ஃப்ரெண்ட்ஸ்னால கொஞ்சம் அவரும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனதை தவிர மற்றபடி அவர் ரொம்ப நல்லா தான் ஆடிட்டு இருந்தார். பட் யார் யார்கிட்ட கருத்து வேற்றுமை இருந்ததோ அவங்கக்கிட்டலாம் கூட கடைசியில் எல்லாம் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்லியாகி ஒரு நல்ல இடத்துக்கு வரும்பொழுது இப்போது கடைசியாக அவரை எலிமினேட்டட்னு சொல்லிட்டாரு. அது எல்லாருக்குமே ஷாக்காக தான் இருந்தது. ஆனால் அருண் ரொம்ப ரொம்ப அழகாக ரிசீவ் பண்ணார். அதை ரொம்ப டீசெண்டாக ஹேண்டில் பண்ணார். விஷாலுக்கும் தைரியம் சொன்னார். இதில் ரயான் சம்மந்தமே இல்லாமல் பயங்கரமாக அழுதார். அவருக்கே தெரியல ஏன் அழுதுன்னு, எனக்கே புரியல, அந்த மாதிரி அழுதுன்னு தான் அப்புறமா சொல்லிகிட்ருக்காரு. ஸோ அவரை கூட ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடுச்சு. எரிச்சுன்னா அது வந்து உண்மையாலுமே அவர் ஒரு நல்ல ஒரு ஜென்டில்மேனாக இருந்து வெளியில் போகிறதுனால அது எல்லாருக்குமே கொஞ்சம் அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இவரை விட வீக்கர் கண்டஸ்டன்ட்ஸ் இருக்க தான் இருக்காங்க உள்ளே. இவர் நல்ல பிளேயர் தான், இவர் போக வேண்டியதாக இருந்தது. ஸோ அது வந்து அது ரொம்ப எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. அவர் வெளியில் வந்துட்டு பேசின பேச்சுகளும் அவர் நல்லா சொல்கிறாரு, நான் நல்ல ரிஃபார்ம் ஆகியிருக்கேன் இங்கே வந்துன்றாரு. ஆப்வியஸாக எல்லாருக்குமே அது தெரியுது, நமக்கே அது தெரியுது. முதல்ல இருந்த அருண் வந்து இல்லவே இல்லை. இப்போது இந்த சின்ன சின்ன கோவங்கள் கூட மாற்றிக்கிட்டார். இப்போது எல்லாமே ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தார். இப்போ வெளியில் போக வேண்டியதாகிடுச்சு. அதுதான் ட்ராஜடி இங்கே. ஸோ அது எப்படி என்ன ஓட்டிங் மக்கள் கையில் இருக்குன்றாங்க, யார் யாருக்கு என்ன ஓட்டிங்லாம் எனக்கு புரியல. நம்ம எதிர்பார்க்குறவங்க வெளியில் போகிறாங்கன்னும் போது நமக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இந்த கண்டஸ்டன்ஸில் இவங்கெல்லாம் வருவாங்க. அருண் வந்து நான் டிக்கெட்டு ஃபினாலேவே வருவார்னு எதிர்பார்த்தேன். அந்த அளவுக்கு நல்ல பிளேயர்னு நினச்சேன். அதில் அவர் விட்டாலும் இதில் இவ்வளோ தூரத்துக்கு வந்தாருன்னு சந்தோஷப்படும் போது இப்போ அவர் வெளியில் போயிட்டார். இதுக்கு அடுத்ததாக வந்து தீபக் போயிட்டு தான் பேசிகிட்டு இருக்காங்க. அது இன்றைக்கி எபிசோட் பார்த்தா தான் தெரியும். ஆனால் தீபக்கும் போயிட்டாருன்னா நமக்கு ரொம்பவே டல்லாகிடுது. உண்மையிலேயே வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து ரொம்ப டீசென்ட் பிளேயர். அவர் இவரை சொல்கிற மாதிரி தான் அவரும் ஒரு ஜென்டில்மேன். அப்போ ஒரு நேர்மைக்கு இதுதான் பரிசா அப்படின்னும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது எனக்கு. என்னடா இதுன்னு இருக்குது, வேறு வழி இல்லை. ஜனங்க இப்படி தான் ஓட்டு போடுறாங்கன்னா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கணுன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ தீபக் போகக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கி எபிசோட் பார்த்துட்டு நான் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.